தஞ்சாவூர் பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் பேராவூரணி சுற்று வட்டார பகுதியில் வாக்கு சேகரித்தார். காலகம், கொன்றைங்காடு, தென்னங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது பேசிய அவர், பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமரானால் அமெரிக்காவை விட சக்தி வாய்ந்த நாடாக இந்தியாவை உருவாக்கி காட்டுவார் என நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் தஞ்சாவூர் தொகுதிக்காக தான் மேற்கொண்ட பணிகளையும் அவர் பட்டியலிட்டார்.
காவிரி ஓடக்கூடிய பகுதின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வறட்சி இருக்கு நம்ம பகுதியில. தஞ்சாவூர்ல காவிரிக்கு பக்கத்திலே ஐநூறு அடிக்கு போர் போட வேண்டியிருக்கு தண்ணிக்கு. ஒரு காலத்துல கையை வச்சினோம்னா தண்ணி வந்த கிராமம் நம்ம கிராமம்லாம். இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டிருக்குன்னு சொன்னா அதுக்கு காரணம் இந்த காவிரி பிரச்சனையில திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பண்ண துரோகம். அதுக்கு மேலாண்மை ஆணையம் அமைச்சது நம்முடைய அரசாங்கம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா மேகதாதுல அணை கட்ட போறோம்னு இப்ப அறிவிச்சாங்க. அறிவிச்ச உடனடியாக தஞ்சாவூர்ல பத்தாயிரம் பேருக்கு மேல வச்சு மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம். இது மாதிரி மக்கள் பிரச்சனைகளுக்காக அந்த நோட்டீஸ்ல முதல் நோட்டீஸ்ல எல்லாமே போட்டிருக்கோம். என்னென்ன பண்ணிருக்கோம், எதுக்காக போராடி இருக்கோம், எதுக்காக மத்திய அரசாங்கத்துல போயிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.